Welcome back to our channel. இந்த லொக்கேஷன் எங்கேன்னு கேட்குறீங்களா? Natrampalli பஸ் ஸ்டாண்ட் தாங்க. கிருஷ்ணகிரி டு வாணியம்பாடி போகிற பஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து போகும். இங்கே ஒரு பஸ் நின்றுருக்கு பாருங்கள். இங்கேருந்து திருப்பத்தூருக்கும் பஸ் இருக்குது. Natrampalli தேர்வுநிலை பேரூராட்சி பேருந்து நிலையம். பஸ் ஸ்டாண்ட் இங்கே இருக்குன்னா அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தான் உழவர் சந்தை இருக்குது. உழவர் சந்தை Natrampalli. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் பில்டிங்லாம் இருக்குது. அங்கே பாருங்கள், பேரூராட்சி ஆஃபீஸ் இருக்குது. இங்கே நிறைய கடைங்கள்லாம் இருக்குங்க. சுற்றி எல்லாம் ஃபுல்லாக வந்து பஸ் ஸ்டாண்ட் சுற்றி நிறைய கடைங்க இருக்குது. இந்த சைடு அந்த சைடு எல்லா சைடுமே வந்து நிறைய கடைங்க இருக்குது. பஸ்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே ரோடு இருக்குது பாருங்கள். தலைவர் ஆர்சி சாமண்ண கவுண்டர் பேருந்து நிலையம் Natrampalli. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே போகிற வழி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கும்போது ஒரு பஸ் நின்றுருக்கு. இதான் ரெஸ்ட் ரூமு பாருங்கள். எஸ்எஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் நின்றுருக்கு. குப்பம் திருப்பத்தூர் டவுன் பஸ் வந்திருக்கு திருப்பத்தூர் போக.